போற்றி அவையோரை பணிவோடு வணங்கி இன்று நூல் அறிமுகம் செய்ய எடு எடுத்துக்கொண்ட புத்தகம் திரு ஷாநவாஸ் அவர்கள் எழுதிய ஒலி மூங்கில். முன்னாடி கொஞ்சம் உள்ளே வரும்போது கொஞ்சம் படபடப்பாக இருந்தது. எப்போம்மா பேச போகிறேன்னு சொல்லிட்டு நெறியாளர்கிட்ட கேட்டேன். அவங்க நீங்கள் கடைசியாக தான் பேசுவீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அப்பாடான்னு இருந்தது. வந்து உட்கார்ந்த பிறகு இந்த அம்மா மாணவி வந்து பேசினாங்கல்ல, நான் எழுதி வச்சிருக்கிற எல்லாத்தையும் பேசிட்டாங்க, இப்போ நான் என்ன பேசுறது, ஐயோ முன்னாடியே பேசியிருக்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் ஏற்படுது. இருந்தாலும் அதே கதைகளை மறுபடியும் சொன்னாலும் அரைத்தமாவே அரைத்தாலும் கொஞ்சமாவது சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிறேன். சிறு கதை தொகுப்பு, சிறு கதை தொகுப்பு என்று எப்படி வேண்டாலும் எப்படி வேண்டுமானாலும் பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு அணிந்துரையில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த மாதிரி அதுக்கேற்ற போல ஒன்பது கதைகளை கொண்ட நூல் ஒலி மூங்கில். இன்றைய பேச்சு தமிழில் யதார்த்தமாக இயல்பாக கூறியிருக்கும் நூல் என்று சொன்னால் கண்டிப்பாக அது மிகையல்ல. யதார்த்தம் அப்படின்னு சொல்லும் போது என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு பாரதிராஜாவோட படத்துலலாம் வர்றது என்னவா இருக்கும்? கிராமிய சூழலாக இருக்கும். அது யதார்த்தமாக நமக்கு படும். அப்போ சிங்கப்பூர் சார்ந்த சூழல், சிங்கப்பூர் சார்ந்த சார்ந்த ஒரு கதை அப்படின்னு சொன்னால் பணிப்பெண்ணை விட்டு எடுக்க முடியுமா? அதுவும் ஒரு பணிப்பெண் சார்ந்தது, இல்லை வெளிநாட்டு ஊழியர்கள் சார்ந்தது, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஒரு அங்கமாக தான் இருக்க போகுது. அந்த வகையில் வேதாளம் அப்படிங்கிற கதை தான் மறுபடியும் அந்த வேதாளம் என்னையும் ஆட்கொண்டு விட்டது, என்னையும் பிடித்து கொண்டு விட்டது, உங்களையும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ஒன்பது கதைகளில் நிச்சயமாக உயர்ந்து நிற்கும் கதை என்று சொன்னால் அது வேதாளமாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதில் சிங்கப்பூரோட மிக முக்கியமான ஒரு சமூக உளவியலை ரொம்ப அழகாக தொட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா பிஎஸ்எல்இ. பிஎஸ்எல்இ மாணவர்களுக்கு அதோடைய அழுத்தம் தெரியும். தன் குழந்தைகள் பிஎஸ்எல்இ எழுதுறாங்கன்னா பெற்றோர்களுக்கும் அதோடைய அழுத்தம் என்னங்கிறது தெரியும். மாணவர்களை விட பெற்றோர்களுக்கு தான் அந்த மன அழுத்தமும் சமூக அழுத்தமும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்க எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் நமக்கு பதட்டம் அதிகமாகுது இல்லையா? அந்த மாதிரி குழந்தைகளின் திறமைகளை பெற்றோர்கள் மதிப்பெண்கள் வைத்தே முடிவு செய்கிறார்கள் என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். ரொம்ப ஒரு அழகான்னு இல்லை, ரொம்ப நெத்தியடியாக சொல்லியிருக்கிறார். அதில் பிஎஸ்எல்இ தேர்வில் வந்து ஒரு பையன் வந்து எதிர்காலத்தை முடிவு செய்யும், ஒரு பையனுடைய தன் ப பையனுடைய தேர் எதிர்காலத்தை வந்து பிஎஸ்எல்இ தேர்வு தான் முடிவு செய்ய போகுதுன்னு ஒரு அம்மா நம்புகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அது இரு அவங்களுக்கு வந்து அந்த கதை வந்து புரிய வைக்குது. அது இறுதி இலக்கு அல்ல. ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்திறமை இருக்கிறது, படைப்பாற்றல் இருக்கிறது, விளையாட்டு, இசை, தலைமை, கற்பனை என்று அவர்கள் சாதிக்க ஆயிரம் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த மாணவன் தான் பின்னாடி மிகப்பெரிய கதாசிரியராக வரான்.
உலகம் முழுக்க உலக புகழ்பெற்ற பெரிய கதாசிரியராக வரான் அப்படிங்கிறத காட்டுறாரு. சரி, பணிப்பெண் பணிப்பெண் சொன்னியே, இதுல பணிப்பெண் எங்க அப்படின்னு கேட்டால் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது ஒரு பணிப்பெண். அவங்க அவங்க வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பணிப்பெண், அவங்க அந்த குழந்தைகளா இருக்கிற போது அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த கதைகள், அது அந்த குழந்தைகளோட மனசில் எவ்வளோ அழகாக வேர் விட்டு எப்படி அவரை வந்து பின்னாடி ஒரு பெரிய படைப்பாற்றல் மிக்க ஒரு மனிதனாக மாற்றுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான சான்று தான் வேதாளம். அடுத்தது மெய்நிகர். மெய்நிகர் பற்றி அதிகமாக நம்ம பேசலை, அதனால் நான் அதை எதுக்கும் இருக்கட்டுமேன்னு அந்த அப்பெண்டிக்ஸில் ஒன்று போட்டு வச்சுருப்போம்ல, இருந்தாலும் அதை சொல்லிடுவோமேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதில் மெய்நிகரில் எடுத்துட்டோன்னா ஒரு நடுத்தர வயது பெண்மணி, அவங்க வந்து அவங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு பணிப்பெண்ணை மறுபடியும் அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த பணிப்பெண்ணுக்கு அவங்க ரொம்ப பொறுப்பாக வேலை செய்கிறாங்க, அம்மாவை நல்லா அழகாக பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு காதலன், அந்த காதலன் அவங்க குடும்ப சா குடும்ப சூழ்நிலைக்காக இங்கே வந்திருக்காங்க. பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும், காதலனுக்கு ஒரு ஒரு உதவி செஞ்சு பணத்தை அனுப்பி அவனுக்கு வந்து ஒரு அரசாங்க வேலை கிடைச்சதுன்னா ஊரில் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வராங்க. ஆனால் பின்னாடி நடந்தது என்ன? சில பேர் வந்து நம்மளை ஏணி மாதிரி ஏறுறதுக்கு வந்து உபயோகப்படுத்துவாங்க, மேலே வந்த பிறகு தட்டி விடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஏமாற்றம் அந்த பெண்ணுக்கு கிடைக்கிது. அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப அழகாகவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த வயதான பெண்மணி தன் கணவரோடு எப்படி வந்து இறந்து போன கணவரோடு வந்து அவங்க எப்படி உறவாடுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறதும் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு கதை, வயதானவர்கள் அப்படின்னு சொல்லும்போது வய ஒரு ஒரு வயது கடந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு ஒரு மனசில் ஒரு இது, நமக்கு யார் இருக்கா, நம்ம நம்மளோட ஒருவேளை நம்ம துணையை இழந்தோம்னா நமக்கு யார் இருக்காங்கிற ஒரு அந்த ஒரு உணர்வு, அந்த அந்த உணர்வில் அவங்க மருமகள், மகன், பேர குழந்தைகள்லாம் எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து அவங்க அந்த உணர்வை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு வயதான மு முதியவர் இறந்து போகிறாரு. இறந்து போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா விபத்தா இல்லை தற்கொலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நான் கூட குற்றம் அப்படின்னு ஒரு பெருசாக போட்டு பின்னணி அப்படின்னு ஏதாவது பெருசாக வரும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா எப்படி அவர் இறந்து போனாருங்கிறத அவரே சொல்கிற மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமாக, எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடந்திருக்குன்னு எதிர்பார்க்கல, ரொம்ப சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போய் அழகாக சொல்லியிருக்காரு. அவருக்கு மரணம் எதனால் நிகழ்ந்தது, அதுதான் தோற்றப்பிழை. ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக எல்லா எல்லாத்தையும் வந்து ரொம்ப இயல்பாக தொட்டு பேசியிருக்கிறாருன்னு தான் நான் சொல்லணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு அது புரிஞ்சுது பிடிச்சதுங்கிறத விட அதை நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு கடத்துகிறேன் அப்படிங்கிறதுல தான் வந்து இதுவே இருக்குது. அதோட மையப்புள்ளி அதுதான். எந்த அளவு கடத்தியிருக்கேன்னு எனக்கு தெரியலை, ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் திரு ஷாநவாஸ் அவர்கள் எழுதிய ஒலி மூங்கில் என்ற புத்தகம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.